வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் ஏழு. நானும் அபியும் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆர்கிடெக்சரல் கன்சர்ன்ல நாங்க கத்துக்கிட்ட பால பாடமே ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொழிலை பத்தின ஃபீல்ட் ஸ்டடி பண்ணணுங்கிறது தான். அதன் பிறகு அந்த தொழிலோட சம்பந்தப்பட்ட கிளைண்ட்ஸோட மனநிலையையும் மார்க்கெட்ல அந்த தொழிலுக்கு இருக்கிற வேல்யூவையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி அந்த தொழிலை ஆரம்பிச்சோம்னா ஓரளவுக்கு சீக்கிரமாகவே அந்த தொழிலோட நுணுக்கத்தை கத்துக்கிட்டு ஜெயிச்சிடலாம். நான் இப்ப சொன்ன வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறமாகத்தான் நாங்க எங்களுக்குன்னு சொந்தமா ஒரு கன்சர்ன் ஆரம்பிக்கிற முடிவுக்கே வந்தோம். Those rules are applicable to life too. மாயாவின் நினைவலைகள். பரசுராமனின் அருகே எந்த பூனையும் பால் குடிக்குமா என்ற ரீதியில் பவ்யமாகவே அமர்ந்திருந்தாள் மகிமா. ஆனால் சற்று முன்னர் அவள் செய்து வைத்திருந்த காரியத்தினால் கண்கள் சிவக்க நாசி துடைக்க அமர்ந்திருந்தான் அசோகமித்ரன். அவ்வப்போது அவனை நமட்டு சிரிப்புடன் ஏறிட்டவள் பரசுராமனின் பேச்சில் கவனம் செலுத்தினாள். இது என்னோட மூத்த பொண்ணு பூர்ணிமாவோட மக மகிமா, என்னோட பேத்தி. மும்பைல பெரிய இன்டீரியர் டிசைனரா இருக்கா. வந்திருந்த ஊர்க்காரர்களுக்கு மகிமாவை அறிமுகப்படுத்தி வைக்க அவர்களும் அவளை வரவேற்கும் விதமாக புன்னகைத்து, வாங்கம்மா, நம்ம ஊர் திருவிழாக்கு வந்திருக்கீங்களா என்க. ஆம் என்றாள் மகிமா. இனிமே இந்த தாத்தாவை பாக்கறதுக்கு அடிக்கடி வருவா என் பேத்தி என்று கூறியபடியே அவளை பாசத்துடன் உச்சி முகர மகிமாவிற்கோ நெகிழ்ச்சியில் வார்த்தைகளே வரவில்லை. தனது கலங்கிய கண்களை தாழ்த்தி கொண்டு புன்னகை சிந்தியவள், அது என்ன அடிக்கடி வருவேன்னு சொல்றீங்க? நான் இனிமே உங்க கூட தான் இருக்க போறேன் தாத்தா. மகிமாவின் கூற்றில் பரசுராமனின் மனம் நிறைந்து விட்டது. அங்கே நடப்பவற்றை வேடிக்கை பார்த்தபடியே அமர்ந்திருந்த அசோகமித்ரனுக்கோ நாக்கு கூடுதலாகவே எரிந்தது. அதற்கு காரணம் கேரட் சூப் கேட்டவனுக்கு மிளகாய்த்தூள் பிளேவருடன் கூடிய சூப்பை அளித்து விட்டாள் மகிமா. வழக்கத்திற்கு மாறான சிகப்பு வண்ணத்தில் பளீர் என்று இருந்த சூப்பை சற்று சந்தேகத்துடனே பார்த்தவனிடம், ஃப்ரெஷ் கேரட்ல பண்ண சூப்பாம், அதான் இவ்வளவு சிகப்பா இருக்கு என கூறி சமாளித்து அவன் கைகளில் திணித்திருந்தாள் அந்த சூப்பை. அவனும் ஒருவித ஆர்வத்துடன் அதை முழு கரண்டி எடுத்து வாயில் வைத்து சுவைத்தான். சுவைத்ததுமே மிளகாய் தூளின் காரம் நாவின் சுவை மொட்டுகளை தழுவி கண்ணக்கதுப்புகளில் எரிச்சலை உண்டாக்கி தவறாமல் தொண்டையை புண்ணாக்கிவிட்டு உணவு குழாயில் வழிந்தோடியது. அதன் விளைவாக இருமல் எழ காரம் அறவே ஆகாத அசோகமித்ரனுக்கு அந்த அதீத காரத்தின் விளைவால் உண்டானதுதான் இருமல், கண்ணீர் மற்றும் நாசியின் சிவப்பு. அவன் பாடும் பாட்டை ரசித்தபடியே, மகனே எனக்கு ஆர்டர் போடுற என்று வில்லத்தனமாக கண்களால் கேட்டபடியே பரசுராமனின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள் மகிமா. அங்கே ஆனைமலையில் புகழ் பெற்ற மாசாணி அம்மன் கோவிலில் பதினெட்டு நாட்கள் நடைபெறவுள்ள தை திருவிழாவை பற்றி பேசுவதற்காக வந்திருந்தனர் ஊர்க்காரர்கள். ஐயா, நீங்க இந்த தடவை வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்னு பூசாரி சொன்னாருங்க. உங்க பேத்தி தான் திரும்பி வந்துடுச்சுல்ல, இப்பவும் வேண்டுதல் அவசியமான கேட்க தாங்க வந்தோம். அவர்கள் கேட்கவும் பேத்தியை தோளணைத்து கொண்டு, வேண்டுதல் வச்சதுனால தானே என் பேத்தி கிடைச்சா, அதனால கட்டாயம் இதை செஞ்சுதான் ஆகணும், அம்மனை ஏமாத்த கூடாது இல்லையா? அவர் கூறிக்கொண்டிருக்க மகிமாவிற்கும் அசோகமித்ரனுக்கும் அது என்ன வேண்டுதல் என்ற கேள்வி எழுந்தது. அந்த நேரத்தில் அங்கே காஃபி கொண்டு வந்த மகாலட்சுமி இருவரின் கரத்திலும் காஃபி கோப்பையை திணித்துவிட்டு வந்தவர்களுக்கும் காஃபி கொடுத்துவிட்டு கிளம்பினார். அவர்களின் பேச்சு அப்படியே தை திருவிழாவை குறித்து மாறியது. ஏற்கனவே தை மாதத்தின் வளர்பிறை நாளில் கோவிலில் கொடியேற்றியிருந்தனர். அன்றிலிருந்தே திருவிழா கொண்டாட்டம் ஆரம்பமாகியது. தினம் தினம் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. இதோ இன்னும் சில தினங்களில் கொடியேறி பதினான்காம் நாளில் அதிகாலையில் சிறப்பு வழிபாடு நடக்கவிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து பதினாறாம் நாள் சித்திரை தேர்விழா நடக்கும். பதினான்காம் நாள் அதிகாலை பொழுதில் நடைபெறவிருக்கின்ற பூஜைக்கான அழைப்பு வைக்கவே ஊர்க்காரர்கள் அனைவரும் பரசுராமனை காண வந்திருந்தனர். அவரும் பூஜையில் தனது மனைவி, மகன் மற்றும் பேரன் பேத்திகளோடு கலந்து கொள்வதாக கூறிவிட கூட்டமும் கலைந்து சென்றது. அவர்கள் சென்றதும் அசோகமித்ரன் மகிமாவிடம் தனியே பேச வேண்டும் என்று அழைக்க அவளும் வேறு வழியின்றி அவனுடன் வெளியில் சென்றாள். இந்த காட்சியை பரசுராமனுடன் சேர்ந்து பார்த்து கொண்டிருந்த மகாலட்சுமி அர்த்த புஷ்டியுடன் சிரித்தார். என்ன பேசணும்? நடந்தபடியே கேட்டவளிடம் அசோகமித்ரன் நேரடியாகவே விஷயத்தை கேட்டான். இல்ல, உன் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கா. அவ உன் கூட தான் ரொம்ப நாளா இருந்தான்னு நீங்க முன்னாடி செம்பூர் அப்பார்ட்மெண்ட்ல இருந்த டெனன்ஸ்லாம் சொன்னாங்க. அவ்வளவு க்ளோஸா இருந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல அங்க இருக்கப்போ நீ எப்படி இங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்க? ஏதோ வித்தியாசமா தோணுதே. அவன் கேட்க மகிமாவோ அதிர்ந்து போய் அவனை நோக்கினாள். இவன் எப்படி என்னுடைய அனுமதியின்றி என்னை பற்றி விசாரிக்கலாம்? சீற்றத்துடனே அவனிடம் கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பித்தாள் மகிமா. யாரை கேட்டு என்ன பத்தி விசாரிச்சீங்க மிஸ்டர்? யாரை கேட்டு என்ன பத்தி விசாரிச்சீங்க? உனக்கும் இன்னும் சில பேருக்கும் நான் இங்க வந்தது பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதோட தொடர்ச்சி தான் ஏசில டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்லி என்ன கொல்ல நடந்த முயற்சி.
நியாயப்படி பார்த்தா நான் தான் உன்ன மாதிரி இந்த என்கொயரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். ஏய்! அவள் கூறியதை கேட்டு ஆத்திரத்துடன் அவளை நெருங்கியவனின் பார்வையில் அதிகப்படியான உஷ்ணம் தகித்தது. மஹிமாவோ இதற்கெல்லாம் தான் அஞ்சன் என்பது போல நிமிர்வாகவே நின்று அவனது கோபத்தை இன்னும் அதிகரிக்கத்தான் செய்தாள். உண்மைய சொன்னா உனக்கு ஏன் கோபம் வருது? அன்னைக்கு ஏசில நடந்த கோளாறுக்கு நீயும் உன்னோட சித்தப்பாவும் தான் காரணம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்னை காப்பாத்துற மாதிரி நடிச்சிருக்கல நீ. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என் சர்டிபிகேட்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு தானே மதி அங்கிள் உங்க ஃபேமிலிக்கு என்னோட போட்டோவை அனுப்புனாரு. இப்ப திடீர்னு என் மேல உனக்கு ஏன் சந்தேகம் உதிக்குது? ஏன்னா உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தப்போ நீ பேசின வார்த்தை அப்படிப்பட்டது. அப்ப சீரியஸா எதுவும் தோணல. ஆனா இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனோட கம்பேர் பண்றப்போ அப்ப நீ பேசினதெல்லாம் உண்மையோன்னு தோணுது. அசோகமித்ரனும் அவளுக்கு சற்றும் குறையாத கடுப்புடனே கூறினான். அப்படி என்னதான் நான் சொல்லி தொலைச்சேன்? எனக்கு ஞாபகமே இல்ல. இவ்வளவு ஏன் உன் முகமே எனக்கு ஞாபகம் இல்ல மேன். அவள் கூறவும் எல்லலாய் நகைத்த Ashokamitran, sweet and salt restaurant, Kurla West, grey colour half shoulder top. உன் கூட வந்தவங்கள ஒரு பொண்ணோட நேம் ரூஹி, இன்னொரு பையனும் இருந்தான், அவனை நீ அபின்னு கூப்பிட்ட. இன்னும் சிலர் கூட இருந்தாங்க, அவங்க நேம் எல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அது உங்க ஃபர்ஸ்ட் மந்த் சேலரிக்கான ட்ரீட்னு நினைக்கிறேன். நீ அப்படி சொன்னதான் எனக்கு ஞாபகம். அவன் கூறியவற்றை மகிமா அவளது நினைவடுக்குகளில் தேடி பார்க்க அந்த நேரத்தில் அவளை நெருங்கியவன் எல்லல் சிறிதும் குறையாமல் அவளது செவிகளில் முணுமுணுத்தான். அப்புறம் உன்னோட ஷோல்டர்ல ஜாஸ்மின் டாட்டூ போட்டிருந்த, இப்ப இருக்குதா இல்லையான்னு தெரியல. கூறியவனின் கண்களில் எல்லல் மட்டும் இருந்திருந்தால் கூட பரவாயில்லை, கூடவே விஷமத்தனமும் ஒளிந்திருக்க வேகமாகவே அவனிடமிருந்து விலகிவிட்டாள் மகிமா. மிஸ்டர் மித்ரன், அன்னைக்கு நான் என்ன பேசினேன்னு எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஆனா அதுக்கும் இப்ப நீங்க என்ன சந்தேகப்படுறதுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்ல. இனிமேயாது என்னை பத்தி விசாரிக்கிறத நிறுத்திக்கோ. அண்ட் இன்னொரு விஷயம், உனக்கும் உன் கூட சேர்ந்து எனக்கு ஆபத்தை உண்டாக்குறவங்களுக்கும் ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன். நான் இங்க நிரந்தரமா தங்க போறது இல்ல. இது என்னோட வீடும் இல்ல. எனக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கு. தாத்தாக்காக மட்டும்தான் நான் இப்ப இங்க வந்து இருக்கேன். இந்த திருவிழா முடிஞ்சதும் கூட நான் கிளம்பி போறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. சோ என்ன விலக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் அக்யூஸ்ட் ஆகிடாதீங்க என்று கூறிய மகிமா அவனுடன் இதற்கு மேல் பேச பிடிக்காதவளாக அங்கிருந்து மீண்டும் வீட்டுக்குள் சென்று விட்டாள். ஆனால் இனிதான் அவளது தலையெழுத்தில் அசோகமித்ரனது பெயர் இன்னும் அழுத்தமாக எழுதப்பட போகின்றது என்பதனை அவளோ அல்ல அவனோ அறிந்திருக்கவில்லை. நான் ஏன் இந்த பெண்ணை கொலை செய்ய போகின்றேன்? இதில் இன்னும் வேறு யாரோ என்னுடன் கூட்டு வைத்துள்ளார்கள் என்று கூறுகிறாளே.
இவள் கூறுவது மெய்யாக இருக்குமோ? இல்லை, எனது கேள்விக்கு பதிலளிக்காது தப்பிக்க தானாக ஒரு கதையை இட்டுக்கட்டி கூறுகிறாளா? எது எப்படி இருப்பினும் இவளுக்கு நடந்த ஏசி விபத்து எந்த அளவுக்கு சந்தேகத்திற்குரியதோ அதற்கு சற்றும் குறையாமல் இவளும் சந்தேகத்திற்குரியவளே. அத்தோடு அவள் பேசியதையெல்லாம் பொருள்படுத்தாது விவேக் மூலமாக அவளை பற்றி இன்னும் தீவிரமாகவே விசாரிக்க வேண்டுமென தீர்மானித்துக் கொண்டான் அசோகமித்ரன். மேலும் அவனது மனதில் மஹிமா என்ற ஜூஹியை முதல் முதலில் அவன் சந்தித்த அந்த ரெஸ்டாரண்ட்டும் அங்கே நடந்த நிகழ்வுகளும் மீண்டும் ஒரு முறை படமாக ஓட துவங்கியது. அன்றைய தினம் தனது பார்வையில் பளிச்சென்று பட்ட அவளது மல்லி மொக்கு டாட்டுவை அவன் விசித்திரமாக நோக்கிக் கொண்டிருக்கும் பொழுதே அவனுக்கு அடுத்திருந்த மேஜையில் முதுகு காட்டியபடியே வந்து அமர்ந்தாள் மஹிமா. அவளுடன் வந்திருந்தவர்கள் வரிசையாக ஆர்டர் செய்ய அவர்களில் ஒரு பெண் உரத்த குரலில், எனக்கு லார்ஜ் சைஸ் பீஸா தான் வேணும், அப்புறம் chicken nuggets, Coke, French fries இன்னும் என்று அடுக்கிக் கொண்டே போக உடனே பட்டென்று வேண்டாம் என்பதை போல் கரங்களை குவித்தாள் அசோகமித்ரனால் ஆர்வத்துடன் கவனிக்கப்பட்டு கொண்டிருந்த மஹிமா. ஹேய், இதுவே இன்னைக்கு டின்னருக்கு போதும், நிறுத்திக்கோ ரூஹி. என் பர்ஸ் வெயிட்டை குறைக்கிற ஐடியா பண்ணினா அதை மறந்துட்டு சொல்லிட்டேன். மிரட்டலாய் வெளிப்பட்ட அவளது குரலை கேட்டபடியே அமர்ந்திருந்தான் அசோகமித்ரன். அவர்கள் ஆர்டர் செய்தவைகள் வர அனைவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். ஆனால் ரூஹி என்பவள் மட்டும் இடையிடையே பானங்களையும் ஆர்டர் செய்ய அதில் கடுப்பாகிவிட்டாள் முந்தையவள். என்ன கேட்டா ஃபர்ஸ்ட் மந்த் ட்ரீட்டை ஸ்வப்னிலோட சாட் கார்னர்ல பானிபூரியும் சோலை பொட்டேட்டோவும் சாப்பிட்டு கொண்டாடி இருக்கலாம். அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தது தண்ட செலவு. எல்லாத்துக்கும் இந்த முட்டைக்கண்ணி தான் காரணம். ஆயிரத்தி ஓராவது முறையாக அதிக செலவாகி விட்டதை மஹிமா சொல்லி காட்டிக் கொண்டிருக்க அவர்கள் பேசுவதை பின் மேஜையில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தான் அசோகமித்ரன். வாயின் அருகே கொண்டு சென்ற பீட்சாவை மீண்டும் தட்டிலேயே வைத்துவிட்டு ரூஹி பேச ஆரம்பித்தாள். ஆரம்பிச்சிட்டியா? நம்ம சம்பாதிக்கிறது எதுக்கு? நல்லா சாப்பிட்டு பிடிச்சதை வாங்கி அனுபவிச்சு மிச்சம் மீதிய வயசான காலத்துல சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான். இதை புரிஞ்சுக்காம சாப்பிடுறதுல போய் கஞ்சித்தனம் பண்ணுனா நம்ம வயிறு கூட நம்மள மன்னிக்காது. அமர்த்தலாக மொழிந்து விட்டு மீண்டும் பீஸாவை கொறிக்க ஆரம்பித்திருந்தாள் ரூஹி. அவளது அருகில் அமர்ந்திருந்த அபிஜித் அவளது தலையில் நறுக்கென்று குட்டி, அதுக்கு நீ உன்னோட காசுல சாப்பிடணும், இப்படி ட்ரீட்டுங்கிற பேர்ல பகல் கொள்ள அடிக்க கூடாது என்று கூறியவனுக்கு மஹிமா ஹைஃபை கொடுக்க ரூஹியோ அவர்களை பார்த்து முறைத்து வைத்தாள். என்ன கிண்டல் பண்ணணும்னா மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கூடிப்பீங்களே, இங்க பாரு மிஸ்டர் அபிஜித் ராய் சௌத்ரி, உனக்கு நான் தான் மூணு முடிச்சு போட்டு வாழ்க்கை கொடுக்க போறேன். சோ இந்த கொட்டுறது திட்டுறது இதெல்லாம் வேண்டாம் சொல்லிட்டேன். அப்புறம் கல்யாணம் ஆகாமலேயே வாழா வெட்டுன்னு ஆகிடுவா பாத்துக்கோ. உன்னோட வாழ்க்கை உன் கையில, ஜாக்கிரதை அமர்த்தலாக கூறிவிட்டு இன்னொரு வெஜ் பர்கரை ஆர்டர் செய்ய கைகளை உயர்த்தினாள் ரூஹி. நீயும் என்ன மாதிரி ஃபுடியா இருந்து பாரு ஜூஹி, வாழ்க்கை எவ்வளவு டேஸ்டானதுன்னு உனக்கும் புரியும் என்று பெருமை வேறுபட்டு கொண்டாள். மஹிமாவோ பொய்யாக புன்னகைத்தபடியே, ம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாக்குறேன்டா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு மல்டி மில்லியனரா பார்த்து லவ் பண்ணிடுறேன். ஏன்னா ஒன்னு மாதிரி சாப்பாட்டுக்குன்னு இவ்வளவு செலவு பண்ணணும்னு வச்சுக்கோ, அது அந்த மில்லியனரால மட்டும்தான் முடியும். அப்படி இல்லையா ஏதாச்சும் ஒரு பணக்கார குடும்பத்துக்கு நான் தான் வாரிசுன்னு போய் சொல்லிட்டு போய் அங்கேயே செட்டில் ஆகிடணும். அவள் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்க அத்தனையையும் கேட்டுக்கொண்டிருந்த அசோகமித்ரனோ சட்டென அவளின் புறம் திரும்பி நோக்கினான். ஆனால் அவனுக்கு ஹாஃப் ஷோல்டர் ஃபிளாரல் மேக்ஸை அணிந்து அமர்ந்திருந்த ஜூஹியின் முதுகு பக்கம் மட்டுமே தெரிந்தது. அவளது அந்த ஹாஃப் ஷோல்டர் கட்டில் அவளது தோள் பட்டையில் இருந்த மொக்கு வடிவ டாட்டூ மட்டுமே அவனது பார்வைக்கு அப்பொழுதைக்கு கிடைத்தது. ஏய், இதெல்லாம் ரொம்ப தப்பு. மறுபாய் ஒலித்த ரூஹியின் குரலுக்கு சிறிதும் அலட்டிக் கொள்ளாமல், சோ what, பணமும் அது கொடுக்கிற வசதிகளும் நியாயம் தர்மம்லாம் பார்த்தா நமக்கு கிடைக்குமா? சோ இங்க தப்பு தவறெல்லாம் பார்க்கறது சுத்த வேஸ்ட். புத்தியை யூஸ் பண்ணி சீக்கிரமே ஒரு பணக்கார குடும்பத்தை வளைக்கிறேன் என்று சபதமே போட்டுவிட்டாள். அசோகமித்ரனுக்கோ இவ்வளவு நேரமும் இன்னிசையாக தோன்றிய அவளது பேச்சு இப்பொழுது நாராசமாக ஒலித்தது. அதை அவனுடைய முகமும் அழகாகவே பிரதிபலித்தது. மாறும் அவனது முகபாவனைகளை கவனித்துக் கொண்டிருந்த அவனுடைய தொழில்முறை நண்பரும் மஹிமாவின் பேச்சு ஹிந்தியில் இருந்ததனால் அதை புரிந்து கொண்டவராக, என்னாச்சு அசோக், உங்க முகம் போற போக்க பார்த்தா இந்த மாதிரி கேரக்டர்லாம் நீங்க சந்திச்சதே இல்ல போல. சமீபமா இந்த மாதிரி கோல்ட் டிக்கர்ஸ்லாம் அதிகமாகிட்டே இருக்காங்க. பணத்துக்காக எதையும் செய்வாங்க. அவங்க இதுக்காக வெட்கப்படவே மாட்டாங்க. காஸ்ட்லியா செலவு பண்றதுக்காக மில்லியனரை கல்யாணம் பண்ணிப்பேன்னு எவ்வளவு ஈஸியா அந்த பொண்ணு சொல்றா பாருங்க. மார்க் my words Ashok, இன்னும் ஒன்னு இல்ல ரெண்டு வருஷத்துல அவ சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டிட்டு வா பாருங்க என்று கூறிவிட்டு பக்கென நகைத்தார் அவர். என்னதான் அவரது பேச்சு சற்று ரசக்குறைவாக இருந்தாலும் கூட அதற்கு காரணம் அந்த மல்லிமுக்கு டாட்டுக்காரியின் பேச்சுதானே. மனதிற்குள் கருவி கொண்டவன் அதற்கு பிறகு அவளை ராஜநாராயண விலாசத்தில்தான் மீண்டும் சந்தித்தான். மீண்டும் சந்தித்த அந்த தருணத்திலேயே ஒருவேளை தாத்தா குடும்பத்தை ஏமாற்ற வந்திருப்பாளோ என்று சந்தேகப்படத்தான் தோன்றியது அசோகமித்ரனுக்கு.
பிற்பாடு விவேக் சொன்ன தோழி பெண் குறித்த விவரங்கள் மகிமா மீதான சந்தேகத்தை இன்னும் அதிகரித்தது அவனுக்கு. இப்பொழுதும் கூட தான் கூறிய தகவல்களை ஒப்புக்கொள்ள மனமின்றி கோபமாய் தன்னிடம் வார்த்தையாடியவளை சந்தேகிக்கத்தான் தோன்றியது அவனுக்கு. இவை யாவையும் அவன் மனதிற்குள் மட்டும்தான். ஏனெனில் எதையுமே யாரிடமும் சொல்ல முடியாத நிலை அவனுக்கு. தாத்தா தான் இந்த பெண்ணை எவ்வளவு தூரம் நம்புகிறார்? அந்த நம்பிக்கைக்கு இவள் எத்தகைய குந்தகமும் விளைவித்து விடக்கூடாதே என்ற ஆதங்கத்துடனே வீட்டை நோக்கி நடைபோடலானான் அசோகமித்ரன். அசோகமித்ரனுக்கு மகிமா மீதான இந்த நம்பிக்கையற்ற பார்வை எத்தகைய விளைவுகளை தோற்றுவிக்கப் போகின்றது என்பதனை அடுத்தடுத்த அத்தியாயங்களில் தெரிந்து கொள்ளலாம். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.